அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தென்னை தோட்டத்தை பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈக்கள் பிரச்சனை பெரிய அளவில் இருக்குங்க. வெள்ளையில் வந்து நாலு ரக வெள்ளை இருக்குங்க. இதுக்கு பூச்சி மருந்து அடித்தா கட்டுப்படுத்த முடியாது ஒன்று. ரெண்டாவது, தென்னை மரம் ரொம்ப உயரமாக இருக்குது. அப்படியே பூச்சி மருந்து அடித்தாலும் அங்கே அடிக்கிறது கஷ்டங்க. அதுபோல் இரண்டு வகை முறைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று ஒட்டுண்ணி. இந்த என்கார்சியான ஒரு ஒட்டுண்ணிங்க. இது மத்திய அரசுலையும் கொடுக்குறாங்க, வேளாண் பல்கலைக்கழகத்துலையும் கொடுக்குறாங்க. இதை வாங்கி விடலாங்க. இது ரெண்டு வகையான பெரிய வெள்ளை பூச்சிகளை மட்டும்தான் கட்டுப்படுத்தும். மற்ற இரண்டு வகையில் இது கட்டுப்படுத்தாது. என் என்கார்சியா குளவி பெரிய வகை வெள்ளை ஈக்களை மட்டுமே கட்டுப்படுத்தும். ஒரு முறை வாங்கிவிட்டால் போதும், இந்த பெரிய வகை வெள்ளை ஈக்கள் தாக்காது. சிறிய வகை சிறிய வகை வெள்ளை ஈக்களை வந்து கட்டுப்படுத்தணும்னா தேள் பூச்சின்னு ஒன்று இருக்குங்க. அபோட்டோ கிரைசான ஒரு பூச்சி, பச்சை கண்ணாடி பூச்சி, கிரைசோபர்லான ஒரு பூச்சிங்க. இந்த ஒட்டு இறைவிழுங்கி விட்டைகளை அரசாங்கத்திலையும் கொடுக்குறாங்க, வேளாண் பல்கலையும் கொடுக்குறாங்க. வாங்கி நீங்கள் உங்கள் வயலில் கட்டணும். இதில் என்ன தப்பு பண்ணுறோம்னா, இந்த இறைவிழுங்கியோட வாழ்க்கை சக்கரம் எப்படி இருக்குன்னா, முட்டை அதுலேருந்து குஞ்சு வருதுங்க. அதுதான் இறைவிழுங்குங்க. ரெண்டு கொடுக்கு தேளுக்கு மாதிரி கொடுக்கு இருக்குங்க. அது போய் வெள்ளை பூச்சியை சாப்பிட்டுடுங்க. அப்புறம் சாப்பிட்ட பிறகு அது கூட்டுப்புழுவாக மாறி ஊசி தட்டான் போல வெளியே வரும். இப்போ மக்கள் பண்ணும் தப்பு என்னன்னா, வாங்கி விட்டுருவாங்க, கவனிக்கப்பட மாட்டாங்க. இந்த ஊசி தட்டானுக்கு பூக்களில் இருக்கும் மது மற்றும் மகரந்தம் தேவைங்க. அதனால் இந்த வெள்ளை வெள்ளை பூச்சியை தாக்கும் ஒட்டுண்ணி பல்கி பெருக வேண்டுமென்றால் உங்கள் தோட்டத்தில் மலர்ச்செடிகள் இருக்கணும். ஏதாவது ஒரு பூ பூத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் இந்த ஈசு தட்டான் வந்து அந்த தேனை சாப்பிட்டுட்டு இனவிருத்தி பண்ணி திருப்பி உண்டாக்கும். சும்மா வாங்கி முட்டை அட்டையை ஒட்டுனா அது பல்கி பெருகி அது. அதனால் எங்கள் தென்னந்தோட்டத்தில் ஏதாவது ஒரு பூச்செடிகளை வளர்த்து விட்ட பிறகு இந்த இறை விளங்கி ஒட்டுண்ணி இறைவிழுங்கி அட்டையை முட்டை அட்டையை வாங்கி விடவும். நன்றி, வணக்கம். மண்ணுயிர். இதை நீங்களே கூட தயார் பண்ணிக்கலாம். மீண்டும் ஆலோசனைக்கு nine double four double two double two three double six. நன்றி, வணக்கம். மண்ணுயிர்.